இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி சேஞ்ச் பண்ண சொல்லிங்கன்னா நாங்கள் ஃபர்தராக ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலாம்னு இருக்கோம். இந்த நாளைக்கு என்ன மாண்புமிகு நீதிபதி வந்து நாளைக்கு மாவட்ட நீதிபதி பெயில் என்ன ஆர்டர் போடுறாங்க பொறுத்து நாங்கள் அடுத்த அடுத்த நடவடிக்கை எடுப்போம். Thank you.
Sir இது.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து இன்ஸ்டில் எங்களுக்கு வந்து இன்னும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. எங்கள் சைடு அதாவது புகார்தாரருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பற்றி இது வரைக்கும் சொல்லலை. மூன்றாவது குற்றவாளி வந்து இவங்க போலீஸ் கூட்டிகிட்டு போய் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்க வந்து ஒன்று டு ரெண்டு பேரும் செக்யூர் பண்ணியிருக்காங்க. தேர்ட் அக்யூஸ்ட் வந்து ஸ்டில் அப்ஸ்டாண்டிங்கு. அவங்கள வந்து காவல் எடுக்கிறக்கோ கைது செய்யறக்கோ காவல்துறை வந்து எந்த முயற்சியும் எடுக்கல. இது வந்து இப்போ அரசியல் தலையீடு அதிகமாக இருக்கிற காரணத்தினால போலீஸ் கொஞ்சம் மெத்தன போக்கோடு செயல்படுறாங்க. மூன்றாவது குற்றவாளியை வந்து கைது செய்து அவங்கள வந்து கஸ்டடி எடுத்து மூணு மூணு எதிரிகளை கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுதுதான் இந்த வழக்கோட உண்மையான விவரங்கள் தெரிய வருது. ஏன்னா வந்து இந்த வழக்கில் இருக்கிற சூசைட் நோட் வந்து எல்லா பக்கமே மீடியாஸ் நீங்கள் எல்லாமே இது பண்ணியிருக்கீங்க, போலீஸ் ஆல்ரெடி இருக்கு. அவங்க ஸ்டில் அதை வந்து அவங்க வந்து எஃப்ஐஆர் ஆல்ட்ரேஷன் அடுத்த நாள் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் ஆல்ட்ரேஷன்ல சூசைட் நோட் பத்தி அவங்க எதுவுமே